கிரீன் நேவியா இருக்கிற இந்தியன் நேவி ப்ளூ நேவி ஆக வேண்டியது காலத்தின் கட்டாயமா இருக்கு. கிரீன் நேவி அப்படின்னா இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நேவல் எக்ஸசைஸ், ரோந்து பணி இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறது. ப்ளூ நேவி அப்படின்னா உலகம் முழுக்க போய் இந்த மாதிரியான பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுறது. யூஎஸ், யூகே, அதையும் தாண்டி ரஷ்யா, சைனா, பிரான்ஸ் இந்த மாதிரியான நாடுகள்லாம் ப்ளூ நேவியா இருக்கு. இவங்களோட பட்டியலில் இந்தியா சேர்றதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிலிப்பைன்ஸினுடைய சவுத் சைனா சீல போய் நேவல் எக்ஸசைஸ் பண்ணாங்க. இப்போ அடுத்த கட்டமாக ஐஎன்எஸ் த்ரிகாந்த் வந்து கிரீஸினுடைய சலாமிஸ் பேல போய் நேவல் எக்ஸசைஸ் பண்ண போறாங்க. இதனால இன்னொரு லாபமும் இருக்கு. பாகிஸ்தான் கூட சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுற துருக்கிக்கு இது ஒரு மிகப்பெரிய செக்கா இருக்கும். ஏன்னா கிரீஸும் துருக்கியும் கடலில் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நாடுகள், மிகப்பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய நாடுகளாகவும் இருக்கு. துருக்கிக்கு இந்த ஒரு விஷயத்துல மிகப்பெரிய செக் வச்ச மாதிரியும் இருக்கும். இந்தியாவோட நேவி தொடர்ந்து சைப்ரஸ், கிரீஸ் மாதிரியான நாடுகளுக்கு போய் நேவல் எக்ஸசைஸ்ல ஈடுபடுறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.